பதிமூணா? பதிமூணாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. பொட்டக்கன்று தான். இங்கே வந்து எங்கே வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தருமபுரி மாவட்டம். வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலேயே வந்து ஒரு அஞ்சரை மணிலேருந்து ஒரு ஒன்பதரை மணி வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை வந்து நடைபெறும். தருமபுரி மாவட்டம் நிறைய வந்து வளர்ப்பு கன்றுங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் எப்படி போகுது அப்படியே வந்து கேட்டு தெரிஞ்சு போவாங்க. வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ நிறைய வந்து விலையெல்லாம் வந்து கேட்டு ஸோ நிறைய கேட்டு நிறைய பேர் கேட்டு ஃபோன் நம்பர் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே வந்து உள்ளே போயிட்டு பார்ப்போம் வாங்க. வந்தீங்களா சின்ன சின்ன வளர்ப்பு கன்று குட்டிங்க வந்து இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து பொட்டை கண்ணுங்க தான்.
நல்லா கிடக்கு தோட்டம் வருவோம்.
எல்லாம் வந்து இந்த சின்ன கன்று தான் வந்து எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல, அப்படியே கேட்டு பார்ப்போம்.
சொல்றா குட்டி பாருப்பா.
உன் விலைக்கு கேளுப்பா. எவ்வளோ வச்சுக்கிற?
ஸோ இங்கே ரெண்டு பார்த்துட்டு இருக்காங்க, இங்கே ஒன்று பார்த்துட்டு இருக்காங்க.
எத்த காலம் ஒன்று இப்படி
எவ்வளோ ரெண்டு ஜோடியா?
ஜோடி ரெண்டும் இருபத்தொம்பது ரூபா சொல்கிறேன்.
இருபத்தி ஒன்பதா?
ஒம்பது
ஸோ அது ரெண்டுமே ஜோடியை வந்து இருபத்தி ஒன்பது போல் வந்து விலை சொல்கிறாங்க. ஸோ இன்னும் வந்து ஃபைனல் அளவில் அங்கே வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. எவ்வளோ முடியும்னு தெரியல, அவங்க சொல்லியிருக்க விலை அது.
பாரு, பதினாறு கொடு, பதினாறு கொடு. உன் விலை கேளு. கண்ணு எப்படி சைஸ் எல்லாம் திண்டுல உருட்டுல பத்து பத்து இருக்குது.
சரி சொல்லிடலாமாடா, வச்சுதான் தராது போய் சார் மாதிரி கீழே கேட்டுக்கணும்.
எல்லாம் தொழுது முறுக்கி கால அன்னாரத்துலேருந்து மாடு என்ன வச்சுட்டாங்க கொடுக்காத இருக்கிறேன். நீ அப்படி கேட்குற.
பதிமூணாயிரத்துக்கு அரை கேட்டா கொடுறாங்க.
பதிமூணாயிரத்துக்கு இல்லை, பதிமூன்றரை கேட்டாங்க, கொடுக்க மாட்டேன்னுட்டேன். தட்டை கொண்டு போ.
ஸோ பதினாறு சொல்லி பதிமூன்றரை அந்த ரேஞ்சில் வந்திருக்காங்க. இன்னும் குறையும், பேசி வாங்கணும். அவங்க பத்து ரூபாய் நம்ம கேட்குறாங்க. அப்படியே இங்கே வந்தீங்களா ஜெர்சி கன்று வந்து இருக்குது பாருங்க. ஒன்று சின்ன கன்று ஜெர்சி. எவ்வளோ வரும் ஜெர்சி?
இது பத்து ரூபா வரும்ண்ணா.
பத்து ரூபா வந்துடும். இது
இது ஒரு ஏழு ரூபா வரும்.
ஏழு ரூபா வந்துடும். ஸோ ஜெர்சி ஒரு பத்து, இது ஒரு ஏழு வரும்ன்றாங்க. ஏழாயிரம் பேசி வாங்கலாம். இந்த மாதிரி கன்று வந்து எடுக்க போறீங்கன்னா காலையிலே வந்துடுங்க. உங்களுக்கு வந்து ஏழாயிரம் எட்டாயிரத்துலேருந்து வேலை ஸ்டார்ட் ஆகும்.
இங்கே வந்து ஒரு ரெண்டு கன்று இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கன்று எப்படி சொல்கிறாங்க தெரியல, கேட்டு வைப்போம். சொல்லி சுத்தமாக இருக்குது. எவ்வளோயா சொன்னீங்க ஜெர்சி? இது எவ்வளோ சொன்னீங்க விலை?
பதினாலு ரூபா சொன்னோம்.
எவ்வளோ?
பதினாலு.
பதினாலா? அது
பதினேழு
பதினேழரை. ஸோ இது பதினாலு, அது பதினேழரை சொல்லியிருக்காங்க. அது கொம்பு வந்து எடுத்திருக்காங்க. இது கொம்பு இருக்குது. பேசி வாங்கினா கம்மி பண்ணி தருவாங்க, பேசி எடுத்துக்கலாம். இன்னும் அந்த சைடு போனாங்க நிறைய ஜெர்சி வந்து பார்க்கலாம். ஸோ அப்படியே ஒரு ரவுண்ட் அந்த சைடும் பார்ப்போம். வீடியோஸ் வந்து பாருங்கள் கடைசி வரைக்கும். அதே வந்து இந்த சைடை பார்த்தீங்கன்னா நல்லா ஜெர்சி கன்றுங்க தான். ஸோ அந்த ஏரியாவில் இருக்கிறது எல்லாமே வந்து ஜெர்சி கன்றுங்க. அதே அந்த சைடு தான் ஹெச்எப்பு. ஸோ இந்த மாதிரிலாம் எப்படி விலை சொல்கிறாங்க கேட்டு பார்ப்போம். எல்லாம் கொம்பு டைப்பு, கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன். எவ்வளோ சொன்னீங்கன்னா ரெண்டும்
முப்பத்தஞ்சாயிரம் சொன்னது ஜோடி.
ஜோடியா வா? ஜோடியை வந்து முப்பத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கொம்பு தான். முப்பத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க. பேசி அனுசரிச்சு எடுக்கலாம், நம்ம விலைக்கு பேசி வாங்கலாம். இது நல்லா இருக்கு, சின்ன கன்று தான், கேட்டுட்டு இருக்காங்க. பதினஞ்சு சொல்லியிருக்காங்க, பதினஞ்சு சொல்லியிருக்காங்க, கேட்டுட்டு இருக்காங்க. விலை
எவ்வளோ கேட்டாங்க தெரியுமா ஜினி?
எவ்வளோ முடியும்னு தெரியல. ஃபைனலாக பதினஞ்சாயிரம் சொல்லிட்டு இருக்காங்க.
பொள்ளாச்சி ஒன்று பத்திரமாய்யா ஆசை பத்திரமாய்யா. இல்ல எவ்வளோ கேட்குறாங்க, நீ எவ்வளோ கேட்கற பாரு. அந்த ஆள் இன்னும் வராது பாரு, அதே ஆள் வராது.
ஸோ இன்னும் அந்த சைடு நிறைய இருக்குங்க, அப்படியே கேட்டு பார்ப்போம். இல்லை இதுங்களாம் வந்து சின்ன சின்ன கன்றுங்க, நம்ம முன்னாடி பார்த்தோம் பாருங்க, அந்த மாதிரி கன்றுங்க தான் இது. இது கொஞ்சம் தீனியும் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எவ்வளோ சொல்கிறாங்க தெரியல.
பாருண்ணா பாருண்ணா தானே பார்த்து பார்த்து பாத்துட்டு பாத்துட்டு டபுள் இதானா ஒண்ணு, இதானா சுழிய இது என்ன? அது முடினா எங்கனா இது சுழினா சுருள் போட்டு நிக்கணும். ஏன்னா அப்படி பண்றீங்க பேசுறீங்க? சுழினா இது பண்ணணும், அந்த மாதிரி சுருள் வரணும்னா முடியல ஒதுக்குனா தெரியாத போயிருமா? சரி சரி, போ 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 போய் பார்ப்போம். முடியத்தான் ஒதுக்குனா இந்த இடம் ஒதுக்கா, இந்த இடம் ஒதுக்குனா வர்றது இல்லையா?
சொல்லின்னுட்டு போகிறாங்க.
சுழி சுழின்னு சுழியாது. சுழினா சுருள் போடும். அந்த இடம்
இது வந்து இந்த ஜெர்சி நல்லா இருக்கு ரெண்டும். ஒன்று போடி, ஒன்று கொம்பு.
அப்புறம் நான் கேட்டு போனது
டுவெண்ட்டி த்ரீ சொல்கிறாங்க இந்த கன்று போடி. இருபத்தி மூணாயிரம் விலை சொல்கிறாங்க. கேட்டு அப்படியே போயிட்டாங்க. இருபத்தி மூணு சொன்னால் ஃபைனலாக வந்து ஒரு பதினாறு பதினேழுல முடியும் அவங்க விலை, அந்த விலை சொல்கிறாங்கன்னா. ஜெர்சி ஃபுல்லாக ஒரு இங்கே பெரிய கன்றே இருக்குது பாருங்க. இல்லை அவங்களுக்கு வந்து ஈத்துக்கு வர சைஸு நல்லா பெரிய கன்று. பல்லு போட்டுருச்சா நான் தெரியல. பல்லு அது
பல்லு வைக்கலாங்க.
எவ்வளோ கேட்டீங்க?
கேட்டேண்ணா இருபது ரூபாய் கேட்டேன், தர மாட்டேங்கிறேன். இருபத்தி ஏழு ரூபா சொல்கிறாரு.
ஆ ஸோ இருபது ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க, இருபத்தி ஏழு சொல்கிறாங்களாம். பல்லு போடலை. நல்லா பெரிய கிடாரியை தான், பேசி வாங்கலாம், நல்லாவும் இருக்குது. இருபத்தி ஏழு சொல்லியிருக்காங்க, இருபது ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதான் அப்படியே வந்து ஹெச்எப் சைடு போவோம்.
வா கையில விற்காது, வித்து விடாப்ல வா.
அரை மணி நேரம் கழிச்சு அரை மணி நேரம் வேணாம், நான் அவத்துலயே வா.
இல்லை அந்த சைடு வந்தீங்களா பெரிய பெரிய கிடாரிங்க வந்து இருக்குது பாருங்க. கொம்பு டைப்பு, போடி, ஸோ எல்லாமே இருக்குங்க. அப்படியே கேட்டு பார்ப்போம். எல்லாம் பல்லு வச்சிருச்சா நான் தெரியல. இதுங்கெல்லாம் பல்லனா பல்லு வச்சிருச்சா? இன்னும் இல்லை, இன்னும் பல்லு போடலை. கொம்பு டைப்பு. எவ்வளோ சொன்னீங்கன்னா? அவர்தான் உங்களதா? முப்பத்தி அஞ்சா? இன்னும் பல்லு போடலை, முப்பத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க. நல்லா பெரிய கிடாரி. அதான் உங்களுக்கு வந்து ஈத்துக்கு வர ஸ்டேஜ் தான். முப்பத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ப்ரீடு கம்மி தான். ப்ரீடாக இருந்தால் உங்களுக்கு வந்து இன்னும் டாப் வேலையில் போகும். இதெல்லாம் கொஞ்சம் கம்மி தான் ப்ரீடு. உங்களுக்கு வந்து நல்ல ப்ரீடு வந்து அந்த சைடு இருக்கும், அதை காட்டுறேன். நான் சைஸுக்கு தகுந்த மாதிரி வந்து ரேட்டு கிடையாது, ப்ரீடுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த சந்தையில் வந்து ரேட்டுங்க. சின்ன கன்றே உங்களுக்கு வந்து இருபதாயிரத்துக்கு விற்கிது, முப்பதாயிரத்துக்கு விற்கிது. பெரிய கன்று முப்பதாயிரத்துக்கு விற்கிது, அறுபதாயிரத்துக்கு விற்கிது. ப்ரீடு தகுந்த மாதிரி விலை போகும். இதுங்களாம் கேட்டு சொல்கிறேன் எப்படி சொல்கிறாங்கன்ட்டு. இதுங்களா பல்லா பல்லு போட்டுருச்சா?
Okay okay. இது மட்டும்தான் பல்லு போடலை, அது ரெண்டுமே பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு போட்டுருக்கு. இது உங்களுக்கு வந்து ஈத்துக்கு வர ஸ்டேஜ் தான். ஆல்ரெடி வந்தாலே வந்திருக்கலாம். அதுக்கு பெரிய கிடையாது. எவ்வளோ வருதுன்னா இதெல்லாம் விலை ஒவ்வொன்றும்?
இது எண்பத்தஞ்சு சொல்லுது ஜோடி.
ஜோடியாவே எண்பத்தி அஞ்சு.
ஜோடி இது நாற்பது ரூபா சொல்லுது.
பல்லு போடாது நாற்பது ரூபா. Okay okay. So அது பல்லு போட்டது ஜோடியாக எண்பத்தி அஞ்சு. இது வந்து பல்லு போடாது நாற்பது ரூபா விலை சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று பத்து ஒன்று இருபது ஒன்று பத்துக்குள்ளே முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். மூணுமே சேர்த்து வாங்கினா. இன்னும் உங்களுக்கு வந்து பெரிய கிடாரியே வேணும்னாலும் இருக்குது. ஸோ அங்கே காட்டுறோம் பாருங்கள். இதுங்கெல்லாம் வந்து மாடு மாதிரி இருக்குது, பெரிய மாடு, சன மாடு மாதிரி. அந்த சைடு இருக்கிறதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இல்லை சனையாக இருக்கா என்னன்னு தெரியல. சரியான சைஸு, லென்த்தும் சூப்பராக இருக்குது. ஆனால் எத்தனை பல்லுன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். இது கிட்டத்தட்ட சன மாடு மாதிரி தான் இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா காம்பும் நல்லா இருக்குது, சூப்பர், நல்லா லென்த்து காம்பு. என்ன பல்லுன்னு தெரியல.
மலரா
மேடம் எவ்வளோ பல்லு அது?
இது ஆறு பல்லுனா இது பல்லைக்கல்.
இது ஆறு பல்லா?
ஆமாம்,
இது பல்லு போடல.
இன்னும் பல்ல
ஸோ அது ஆறு ஆறு பல்லு. இது இன்னும் பல்லு போடலை. அது பெரிய கிடாரி. ஏதாவது இது ஊசி போட்டுருக்காங்களா இல்லை ஒன்றும் இல்லையா?
ஊசி போட்டுச்சு, இன்னும் சென மாறு.
சனை நிற்கல ஒன்றும். Okay okay. So செனாலாம் நினைச்சா சரியான சைஸில் இருக்கும் போல மாடு. ஆனால் எவ்வளோ எவ்வளோ சொன்னீங்கன்னா இது?
அறுபத்தஞ்சாயிரம்.
அறுபத்தி அஞ்சு. இது இப்போ இது ஐம்பத்தி அஞ்சு.
இது ஐம்பத்தஞ்சு சொல்லுது.
ஸோ அறுபத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு. அது சனை பிடிக்கல, ஆனால் சனை பிடிச்சா சரியாக தான் இப்போ இருக்கும் சொல்லியிருக்காங்க. பேசி எடுத்துக்கலாம்.
தருமபுரி மாவட்டம் எஸ்கோட்டா ஒரு கிராமம்.
ஆ ஓகே. எத்தனை எடுத்தீங்கண்ணா? எத்தனை எடுத்தீங்க?
மூணு எடுத்துக்கிறேன். மூணு வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு ரெண்டு ஜோடி அது வண்டியில் கட்டிக்கிறேன்.
ஆ Okay okay.
இப்போ வந்து இது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். இது முடிஞ்சிருச்சு.
இருபத்தஞ்சாயிரம் முடிஞ்சிச்சா?
வர பொம்படி பின்பருத்தி கிராமத்துக்கு போகுது.
ஓகே ஓகேண்ணா. ஆ நஷ்டம்தான்றீங்களா?
மாட்டுக்காரன் நஷ்டம்ன்றான்.
ஆ
சரி விடு மச்சான், நூறு ரூபாய் ஒரு மாடு
சரி சரி. அந்த அம்மா வாங்கியிருக்கிறதா?
சும்மா தான் வாங்கிக்கிறது. போட்ட காஞ்சி போட்டவ நீ அங்கே காஞ்சி எவ்வளோ தூண்டு வருவ
ஓகே ஓகே. எந்த ஊருமா நீங்கள்?
சொல்லு.
நாங்கள் பொம்முடிங்கண்ணே, பொம்முடி புல்பருத்திக்கு தோட்ட புல்பருத்தியிலிருந்து வாங்கிட்டு
பொம்முடி. ஆ ஆ இது ஒன்று தான் எடுத்துருக்கீங்களா?
மூணு அங்கே ரெண்டுக்கு நான் கொடுத்துக்கிறேன்.
மூணு எடுத்துருக்கீங்களா? சரி சரி சரிம்மா.
வாழ்த்துக்கள்.
நீங்கள் நீங்கள் எங்கள் கடை விட்டுருவான்ட்ட.
சரியா?
முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா முடிஞ்சிருச்சாட்டுங்க வியாபாரம்.
எல்லாம் வேணும். நம்ம இருபத்தி ஏழாயிரத்து வாங்கிட்டு நீ ஒரு குட்டி அவங்க வாங்கி அவங்களுக்கு பத்தி இருபத்தி ஏழு
அதுக்கு நான் கேரண்டி. ஏவா நெடி
ரெண்டு நாலு ஆறு எட்டு பல்லு.
ஸோ அந்த அம்மா தான் வாங்கியிருக்காங்க இந்த சின்ன கன்று.
காசு கொடுமா.
அல்ல இந்த வயசில் வாங்கிட்டு போய் வளர்க்குறாங்க. ஃபுல் ஒயிட்டு, காது மட்டும்தான் கருப்பு. காது கூட பாதி கருப்பாக இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க காது, அந்த கண்ணுக்கிட்ட மட்டும் கருப்பு. இல்லை இங்கே வந்து நிறைய கன்றுங்க வந்து இருக்கு பாருங்க. பெஸ்ட்டான சந்தை காரியமங்கலம் வளரி பண்ணுறது வாங்க போகிறீங்கன்னா எல்லா இடத்துலேருந்து வரும். மகாராஷ்டிரா கண்ணுங்க, பெங்களூரு கண்ணுங்க, கர்நாடகா கன்றுங்க, ஸோ நம்ம தமிழ்நாடு எல்லா இடத்து கன்றுங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தையில் வரும். எக்கச்சக்கமான கன்றுங்க.
நிறைய வந்து இருக்குங்க. அப்படியே கேட்டு பார்ப்போம். எல்லாம் சிந்தாமணி கன்றுங்க தான். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிந்தாமணியில் வந்து எடுப்பாங்க ரெகுலராக.
அது நம்ம மாட்டுக்கு வர மாதிரி
நம்ம சிந்தாமணிக்கும் போவோம் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா
இப்போ வந்து கண்டிஷன் அதான்
ஒரு சில பேர் எடுப்பாங்க அந்த சந்தையில். எல்லாம் எத்தனை கொண்டு வந்தீங்கன்னா?
சாமி ஏழு கொண்டு வந்தோம் சாமி.
ஏழு. ஓகே. எல்லாம் வந்து ஹெச்எப் பிரீடு தான்.
ஆ எல்லாம் ஹெச்எஃப் தான்
ஓகே ஓகே. எல்லாம் வந்து என்ன வயசுலேருந்து இருக்குது?
சாமி. இது இப்போ ஆறு மாதம் குட்டிலேருந்து ஆறு மாதம் ஏழு மாதம் ஸ்டார்டிங்கு.
ஆறு மாதம் குட்டிங்க. Okay okay. அதெல்லாம் ஒரு ஒரு வருஷம் மேலே ஆகுமா?
இது ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வருஷம் ஆகும்.
ஆமாம்.
Okay okay. இப்போ இந்த சைஸ் என்ன விலை வருது?
ரேட்டுங்களா?
ஆமாம், இருபத்தி மூணு ரூபா.
இது ஒரு இருபத்தி மூணு வரும் சாமி. இருபத்தி மூணு சொல்கிறேன், மினிமம் வந்தால் பேசிக்கலாம்
ஓகே. அந்த சைஸெல்லாம் பெருசெல்லாம்
சாமி. இது ஒரு இருபத்தி எட்டு அது மாதிரி
இருபத்தி எட்டு. Okay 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 okay. எல்லாம் பல்லு போட தான் கொண்டு வந்தீங்களா?
பல்லு போடாது தரும்.
Okay okay
பல்லு போடுறது இருக்கோ, பல்லு போட வீடு சேல்ஸ் ஆயிடுச்சு
okay okay. இதான் எந்த ஒரு குட்டிங்க?
சாமி. இது சிந்தாமணி குட்டி சாமி.
சிந்தாமணி குட்டிங்க. இப்போ வாரத்துக்கு எத்தனை குட்டி எட்டு வருவீங்க நீங்கள்?
சாமி புரியல
வாரத்துக்கு எத்தனை குட்டி கொண்டு வருவீங்க?
சாமி. வாரத்துக்கு நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு குட்டி வரும்
பதினஞ்சு. இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட வந்தால் எந்த நாளைக்கு கிடைக்கும் வீட்டுக்கிட்ட?
சாமி. வீட்டான வந்தால் புதன்கிழமை கிடைக்கும், திங்கக்கிழமை, ஞாய ஞாயிற்றுக்கிழமை, மற்ற எல்லா நாளுமே இருக்கும் வீட்டான.
ஆ ஓகே ஓகே Okay okay. அதிகமானா திங்கள், ஞாயிறு திங்கள்.
ஆ ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நாள் அதிகமாக கிடைக்கும்.
ஓகே ஓகே. ஆ ஓகே ஓகே.
மற்ற நாள் புதன்கிழமை கிடைக்கும்
ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தையில் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வீட்டுக்கிட்ட போய் பார்க்குறதுனால பார்த்துக்கலாம். நீங்கள் எந்த ஊர்?
சாமி. நாங்கள் பையூர் சாமி, பையூர் ஆராய்ச்சி பண்ணேன் நடுப்பையூர்
பையூர். ஓகே ஓகே. என்ன விலையிலேருந்து கிடைக்கும் நம்மக்கிட்ட ரெகுலர் ஸ்டார்டிங்?
சாமி. நம்ம ஸ்டார்டிங் ரேட்டு ஒரு இருபது ஸ்டார்டிங் சாமி.
இருபது ரூபாயிலேருந்து கிடைக்கும். Okay okay. எல்லாம் வந்து ஹெச்எப் தான்.
ஆ இல்லை ஹெச்எப், ஜெர்சி வருஷனு, ஆல் பிளாக்கு, சிவ ஜெர்சி எல்லாமே கிடைக்கும் சார்
ஆ okay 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 okay. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
சாமி. Nine three six one six zero eight one six zero.
Nine three six one six zero eight one six zero. Okay okay. So வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பார்த்துட்டு போய் பாருங்கள். இங்கேயும் எடுக்கலாம், இல்லை வீட்டுக்கிட்டையும் எடுக்கலாம், எங்கே எடுத்தாலும் சரி. ஸோ சிந்தாமணி ஞாயிற்றுக்கிழமை கொண்டு வருவாங்க. ஸோ அவ்வளோ லாங்கில் நீங்கள் போயிட்டு வாங்க முடியலைன்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். சிந்தாமணி கன்றாங்க நம்ம ஒரு தமிழ்நாட்டிலேயே. ஆனால் ஆ எப்படி இருக்கு பாருங்க, ஃபுல்லாக ஹெச்எப்புங்க தான். ஜெர்சின்றது கம்மியாக தான் வரும்.
எக்கச்சக்கமான கன்றுங்க வந்து இருக்குங்க, வளர்ப்பு கன்றுங்க.
ஆமா பண்ண சுத்தம் பண்ண சுத்தாத வருமா?
எல்லாம் எட்டு எத்தனை எட்டு வந்தீங்க? எந்த வாரம் நீங்கள்?
இப்போ தான் வந்திருக்கேன் பிரதர். அஞ்சு அஞ்சு எட்டு வந்திருக்கேன்.
இப்போதான் அஞ்சு அஞ்சு எல்லாம் பெரிய கண்ணா இருக்குது, மீடியம் சைஸு.
நல்லா பெரிய கன்று.
எல்லாம் எத்தனை மாதம் ஆகுதுங்களா கன்றுங்க?
இதெல்லாம் கிட்டத்தட்ட எல்லாம் ஒரு எட்டு ஒன்பது மாதம்.
எட்டு ஒன்பது மாதம். சரி சரி.
இதெல்லாம் ஒரு வருஷம் ஆகுது.
ஆ ஆ எல்லாம் எந்த ஒரு கன்றுனா?
இன்னும் எதுவுமே பண்ணல. சிந்தாமணி கன்று.
சிந்தாமணி. சொன்னால் எதுவும் பல்லு போடாத கன்றுங்க. எல்லாம் கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸு ஹெச்அப்பில் இருக்குங்க. எல்லாம் என்ன விலையிலேருந்து இருக்குண்ணா இந்த வாரம்?
இதெல்லாம் முப்பத்தஞ்சாயிரம் சொல்லணும்.
முப்பத்தி அஞ்சாயிரம். Okay okay. So முப்பத்தி அஞ்சாயிரம் விலையில வந்து இருக்குன்றாங்க. அது சிந்தாமணி கன்றுங்க.
ஐநூறு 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 மட்டும்.